Doctor plus மெய்யன்பர்களுக்கு உங்கள் பாரம்பரிய வைத்தியர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம். Doctor plus மெய்யன்பர்களே, இப்போ வந்து கொண்டவன் இருந்தும் தெண்டமாக எனக்கு குழந்தை இல்லை என்று தத்தளிக்கக்கூடிய தாய்மார்களுக்கு கொண்டக்கடலை சிறந்த மருந்து. கணவன் மனைவி நாங்கள் சிறப்பாக இருக்கோம், சத்தாக இருக்கோம், அதாக இருக்கோம், குழந்தை மட்டும் இல்லைங்க, பல நாளாக ஆலைனா அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்றீங்க இல்லையா? இருவருமே கொண்டக்கடலை எடுத்துங்க. கொண்டக்கடலை உயிராற்றலை பெருக்கக்கூடியது. நான் சொல்றது கருப்பு மூக்கடலை, மூக்கடலைன்னு சொல்லுவாங்க, கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க. அதை பச்சையா சாப்பிடுவது தவறு. எதையுமே பச்சையா திங்கன்னு தயவு செஞ்சு நீங்க சிந்திக்க வேண்டாம். ஏன்னா குடலுக்கு அதிகமான வேலையை தரக்கூடாது, கல்லீரலுக்கு அதிக வேலையை கொடுக்கக்கூடாது. இப்ப இந்த கொண்டக்கடலை என்ன செய்யும்? கர்ப்பப்பை குற்றத்தை போக்க அதி ரொம்ப ரொம்ப வல்லது, அருமையானது கொண்டக்கடலை. அதே மாதிரி விந்தணு குற்றங்களை போக்கக்கூடியது, விந்தாதி குற்றங்களை போக்கக்கூடியது கொண்டக்கடலை. ஆண்களுக்கு வந்து விந்து பிரச்சனை இருக்கு இல்லையா, விந்து உந்தல்லாம் இருக்குல்ல, ஆகவே அந்த மாதிரி ஆண்மை பிரச்சனைக்கும் கொண்டக்கடலை அதி அற்புதமான மருந்து. பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை குற்றங்களுக்கு பூராமே கொண்டக்கடலை சிறந்த மருந்து. சினை முட்டைகளை அதிகமாக எண்ணிக்கை அதிகப்படுத்துறதுல கொண்டக்கடலை மாதிரி ஒரு சிறந்த மருந்து உலகத்திலே கிடையாது. ஒரு பெண் வந்து பதினஞ்சு நாள் தொடர்ந்து கொண்டக்கடலை சாப்பிட்டான்னா சினை முட்டையினுடைய தன்மை வந்து கர்ப்பப்பையில அதிகமாகும். ஏன்னு கேட்டால் உயிராற்றல் உள்ளது கொண்டக்கடலை. ஆனா இது வந்து வாய்வு கோளாறை உண்டாக்கும். இந்த வாதம் சம்பந்தப்பட்டவன் இதெல்லாம் வந்து பகல் பொழுதுல மட்டும் எடுக்கணும், இரவுல எடுக்கக்கூடாது. முள்ளங்கி மாதிரி தான், இரவுல தொடவே கூடாது. வாதம் சம்ம வாத நோய் பிறலிக்கு வந்தவன் வாத நோயாளர்கள் கொண்டக்கடலையை கவனமா கையாளணும். எப்படி கையாளணும் அப்படின்னா, இந்த கொண்டக்கடலை அவிக்கிறீங்கல்ல, அவிக்கும் போது இந்த கொண்டக்கடலை அவிக்கும் போது இஞ்சி சாறு சேர்க்கணும் அதில், இல்லைன்னா சுக்கு தூள் சேர்த்தரணும். எதுல சேர்க்கணும்? கொண்டக்கடலையை தாளிப்பீங்க இல்லையா, ஒரு ஸ்பூன் சுக்குத்தூள் அதில் போட்டுடணும். இல்லை கொண்டக்கடலை தாளிப்ப சுண்டல் சுண்டல் சாப்பிட்றீங்க, அப்போ என்னன்னா தாளிப்பீங்க. அந்த தாளிக்கும் போது நீங்கள் சுக்கு ஒரு ஸ்பூன் அந்த தாளிப்பில் போட்டுடணும். அந்த எண்ணெயில் அந்த எசன்ஸ் எல்லாம் எண்ணெயில் வடிஞ்சு கொண்டக்கடலையோட பரவி நிற்கும். ஏன்னா வாய்வை கண்டிக்கக்கூடிய வல்லமை காட்டு யானைக்கு உண்டு, சுக்குக்கு உண்டு. காட்டு யானைன்னா சுக்கு.
அப்போ கொண்டக்கடலையோட தாளிக்கும் போது சுக்குத்தூள் போட்டால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆயிரும், வாயு குற்றம் நீங்கிடும். அப்போ இரவுல சாப்பிடலாமா சார்? இரவுல சாப்பிடக்கூடாது. பகலில் சாப்பிட்றதுக்கே இவ்வளவு ப விஷயம் பண்ண வேண்டியிருக்கு. பகலோட நிப்பாட்டிடணும். கொண்ட இந்த பருப்பு வகைகள் இதெல்லாம் வந்து பகல் தான். இன்னும் சொல்ல போனால் இரவே உணவு வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன் நான். ஆறு மணிக்கு அப்புறம் சாப்பிடாத, ஆரோக்கியமான உடம்பு உனக்கு வேணும்னா ஆறு மணியோட நிறுத்தணும் சாப்பாட்டை. அதுக்கு முன்னால் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்க, ஆறு மணிக்கு அப்புறம் பேசாமல் இரு. பேசாமல் பத்து மணின்னு போய் படுத்துரு. இல்லை நைட்டு ஒர்க் இருக்குது சார் அது இருக்குன்னா திரவ உணவு கஞ்சி சோறு ஆக்கி வச்சுட்டு குடிச்சிக்க, அவ்வளவுதான். இரவு நான் வந்து கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறேன், அதை ஒர்க் பண்ணுறேன், ஆனால் ஆரோக்கியமான இயற்கை வைத்தது இயற்கை முறையில் நான் வாழணும். ரைட்டு, கஞ்சி சோறு, அழகான கஞ்சி சோறு வச்சுக்க. நீ ஏன் புரோட்டாவையும் அது எது எதுக்கோ ஆர்டர் பண்ணி அதில் ஆர்டர் பண்ணி இதில் ஆர்டர் பண்ணி அங்கே பாவம் ஒரு ஆள் பெரிய பொ பொட்டியை பின்னால் வச்சு கட்டிக்கிட்டு அவர் வந்து ஒரு பையன் நீட்டாக இதெல்லாம் ஒரு ஸ்டைலாக நினச்சி நீங்கள் வாங்கி அந்த ஓப்பன் பண்ணி அதை எப்போ சுட்டதோ எப்படியோ அதை தப்பு தப்பாக நான் யாரையும் குறை சொல்லலை. ஆக இந்த மாதிரி ஒரு உணவு பழக்க வழக்க முறைகளை தயவு செய்து கைவிடுங்க. அது கண்ட நேரத்தில் சாப்பிட்றது அதுவும் மகா தப்பு. தூக்கம் முழிங்க தப்பு இல்லை, ஆனால் இரவு தூக்கம் முழிச்சேங்கிற ஒரு பேரை சொல்லிவிட்டு ஒரு மணிக்கு பசிக்குன்ட்டு சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, மிக பெரும் ஆரோக்கிய கேடு. இறைவனால கூட உங்களை காப்பாற்ற முடியாது. கல்லீரல் பழுதாயிரும். கல்லீரல் பழுதாச்சுன்னா டோட்டல் எல்லாமே அவுட்டு, ஆயில் பாகம் குறைஞ்சிரும், உயிர் சத்து ஓடி போயிடும், அவ்வளோதான். கண் போய் காது போய். ஆக பொருளை ஈட்ட வேண்டும் அன்பர்களே. கல்லீரல் நல்லா புரிஞ்சுங்க, ராஜ உறுப்புலேயே மிக உயர்ந்த உறுப்பு கல்லீரல், லிவர். அதோடைய நேரம் ஒன்று டு மூணு. நல்லா புரிஞ்சுங்க, ஒரு மணிலேருந்து மூணு மணி. கண்ணை ஒரு மணினா ஆயிரம் வேலை இருந்தாலும் சரி கண்ணை மூடிடணும். ஒரு மணினா கண்ணை மூடிவிட வேண்டும், பேசாம படுத்துடணும் போயிட்டு. மூணு மணினா மூணு மணி வரைக்கும் கண்ணை திறக்கக்கூடாது, இடதுபுறமாக சாய்ந்து படுத்துடணும். ஏன் அப்படின்னா மலக்குடல் இடது பக்கம் தான் இருக்கு. காலில் இருந்து நீங்க போட்ட விஷயங்கள் பூரா அழகா லகுவா கீழே இறங்கும், மலக்குடலுக்கு போய் சேரும். நீங்க இப்படி திரும்பி படுத்தீங்கன்னா இதயம் மேலே தூக்கும். இதயமும் இந்த இடது பக்கம் தான் இருக்கு, அதுவும் இந்த பக்கம் இருந்து ஒழுங்கா அதோடைய பணிகளை செய்யும். புரியுதா? கல்லீரல் அழகா ஃப்ரீயா வேலை செய்யும். ஆக ஒரு மனிதன் தூங்கும் பொழுது இடதுபுறமாக படுக்கணும். ஒன்று டு மூணுக்கெல்லாம் தூங்கிடணும். தூக்கமே வராட்டி கண்ணை மூடி பேசாமல் படுத்து கிடக்கணும். மூணு மணிக்கு மேலே என்ன வேணாலும் நீங்கள் எழுந்துக்குங்க, அப்புறம் கம்ப்யூட்டர் நோண்டுங்க, என்னமோ நோண்டுங்க. ஒன்று டு மூணு மட்டும் அதுக்கு ஓய்வு கொடுத்துருங்க. அப்போ உங்கள் முகம் வசீகரமாகும், எளிமையாக செரிக்கும். நல்ல. இப்போ கொண்ட கடலைக்கு வர்றேன். ஆக அப்படிப்பட்ட அந்த விஷயங்களை அந்த கொண்ட கடலை சாப்பிட்டீங்கன்னா உயிராற்றலை பெருக்கும்.
ஒரு குழந்தை கிடைக்கலன்னு சொன்னவங்களுக்கு ஒன்பது குழந்தை பெற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொண்டக்கடலை கணவன் மனைவி இருவருக்குமே உண்டாக்கி விடும். அப்ப சுக்கு போட்டு தாளிச்ச கொண்டக்கடலை சுக்கு பொடி போட்டு தாளிச்சிட்டிங்கன்னா, சின்ன வெங்காயம் சுக்கு பொடி போட்டு தாளிச்சிங்கன்னா அந்த கொண்டக்கடலை எவ்வளவு சாப்பிட்டாலும் பகலில் சாப்பிட்டால் வாய்வில்லை. அதே மாதிரி கொண்டக்கடலையை வந்து ஆண்களும் சாப்பிடலாம். அந்த கொண்டக்கடலையில் என்ன வேணாலும் குழம்பு வைங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் சுக்கு இஞ்சிச்சாறு கலந்த கொண்டக்கடலை குழம்பாக, அது எதாக இருந்தாலும் சரி, சுக்கு இஞ்சிச்சாரை கலந்துருங்க, பூண்டும் கலந்துருங்க. சா குழம்பா இருந்தால் பூண்டு போடுங்க நல்லா. அப்படி நீங்கள் கொண்டக்கடலை சாப்பிட்டீங்கன்னா பகலில் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து கொண்டக்கடலை குழம்பு, கொண்டக்கடலையில் இந்த மாதிரி அவியல் பொரி ஏதோ ஒன்று எதில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா நாற்பத்தெட்டு தினங்களில் சிறந்த ஒரு ஆண்மகனாக, அதாவது ஒரு துள்ளலோடு இருப்பீங்க நீங்கள். கொண்டக்கடலைக்கு அந்த பவர் உண்டு. பெண்கள் வந்து சீக்கிரம் கர்ப்பம் உருவார்கள். ஆகவே கொண்டக்கடலை அவ்வளோ அற்புதமானது. ஆகவே இப்படி சாப்பிட்டு அப்படி வாழுங்கள். அற்புதம், ஆனந்தம்.